ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் இப்போ செய்து காட்டும் கலை உருமாட்டு சக்கரம் உருமாட்டு சக்கரம்னா கூடுவிட்டு கூடு பாயிற விஷயங்கள்லாம் இல்லை ஒரு மனுஷனுடைய உடலையும் அவங்களுடைய அவங்களுடைய நிறத்தையும் அவங்களுடைய செயல்பாட்டையும் அவங்களுடைய இயற்கையாக இருந்த ஒரு உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறம் அடுத்தது பார்த்தீங்கனாக்க செயல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹேபிட் மொத்தத்தையும் சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு சக்கரம் இது பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு வெறித்தனம் வரும் நல்லா இருந்திருப்பாங்க திடீர்னு அவங்களுக்கு வந்து கேட்டீங்கன்னா பிரம்மை பிடிச்சிருக்கும் நல்லா இருந்திருப்பாங்க ஆள் ஒல்லியாக இருப்பாங்க நல்லா இருந்திருப்பாங்க திடீர்னு கை கால் வராமல் போயிருக்கும் நல்லா இருந்திருப்பாங்க திடீர்னு அவங்களுக்கு பார்த்திங்கனாக்கா முதுகு தண்டுல வலி வரும் நல்லா இருந்திருப்பாங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா தலையை தானே அடிச்சுக்குவாங்க நல்லா இருந்திருப்பாங்க ஒருத்தரை பார்த்து வெறி பிடித்த தனமாக கோபமாக போவாங்க நல்லா இருந்திருப்பாங்க அவங்களுக்குள்ளே பார்த்திங்கனாக்கா ஒரு மிருகத்தனம் வந்து ஊடுருவி அவங்க குடும்பத்தில் இருக்கிற மொத்த பெருமை வந்து செதல் வைக்கிறதுக்கு பேர் தான் உருமாற்று சக்கரம் இந்த உருமாட்டு சக்கரத்தை வந்து எப்பவுமே ஒரு டேலண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க அதை எப்படின்னு கேட்டிங்களானாக்கா எல்லாத்துக்குமே வந்து காலடி மண்ணும் தலைமுடி தான் தேவைப்படுமான்னு ஒருத்தர் கேட்டுருந்தார் கேள்வி அவர் நான் லாஸ்ட்டாக அவருக்கு பதில் சொல்கிறேன் இந்த உருமாற்று சக்கரன்றது எப்படி செய்வாங்கன்னு கேட்டிங்கனாக்கா பெண்களுக்கு வந்து அதிகமாக செஞ்சிடுவாங்க எப்படி அவங்க பெண்களுக்கு செய்யணுமாங்கன்னா இவங்க பெண்கள் வந்து மாதவிடை ஆகுறாங்க இல்லையா மாதவிடை ஆகிற காலத்தில் எப்பேற்பட்ட ஒரு மாந்திரிகமாக இருந்தாலும் ஈஸியாக பிரயோகம் பண்ணிடலாம் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்க உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரத்தம் அந்த இரத்தமாகப்பட்டது அவங்களுடைய கர்ப்பப்பை வழியாக வந்து அந்த கர்ப்பப்பை பயிர் வழியிலிருந்து அவங்களுக்கு மாத விடையாக வந்து அதை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்காக இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம் அந்த மாத விடை காலத்தில் வந்து இந்த பிரயோகமெல்லாம் பண்ணாங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும் எப்பேற்பட்ட விஷயத்தையுமே வந்து ஈஸியாக வசியம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பிறவின்னாக்க அது பெண்கள் மட்டும்தான் எப்படின்னு கேட்குறீங்களாக்கா அவங்கள மாதவிட இருக்கிறதுனால புத்தியை மாற்றலாம் செயலக்கு செய்யலாம் வசியம் பண்ணலாம் வேதனம் பண்ணலாம் ஸ்தம்பனம் பண்ணலாம் எல்லாமே சொல்லுவாங்க இந்த பொண்ணு அப்படி பண்ணிடுச்சு இந்த இந்த நல்லா இருந்து பொண்ணாச்சேப்பா இது எதுவும் அப்படி பண்ணுது அதுவும் அப்படி பண்ணுது நாங்கள் கேட்குறாங்க இல்லையா அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்து காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா பெண்களுக்கு வந்து பெண்களை வந்து ஈஸியாக வசியம் பண்ணக்கூடிய ஒரு ரகசியமான சக்கரம் கூட சொல்லலாம் அது வசியும் பண்ணலாம் ஸ்தம்பனமும் பண்ணலாம் வேதனமும் பண்ணலாம் எட்டு வகையான அஷ்ட கர்மத்தில் வந்து மரணத்தை விட்டுருங்க மாரணத்துக்கிட்ட போக வேண்டிய அவசியமே கிடையாது எட்டு வகையான அஷ்ட கர்மத்தையும் அதிகமாக பிரயோகம் பண்ணுறது யாருக்குன்னு கேட்டால் பெண்களுக்காக தான் பண்ணுவாங்க ஏன்னா அவங்க ஈஸியாக பண்ணிடுறாங்க பெண்களை மட்டும் எல்லாம் பண்ண முடியாதுனாக்கா ஆணுக்கு ஆண் வசியம் பண்ணுறேன்றது அவ்வளோ வந்து எளிதான விஷயம் கிடையாது அது ஆனால் ஒரு ஆணை வந்து பெண்ணை வந்து ஈஸியாக வசியப்படுத்திடலாம் எப்படி வசியப்படுத்தலாம்னு கேட்டிங்கனாக்கா அதுலேயும் வந்து சில ஜாதகர் குறிப்பில் பார்த்திங்களாக்கா இந்த செவ்வா செவ்வாய் கிழமில் வந்து புஷ்பவதி ஆகிற பெண்ணுங்க சனிக்கிழமை புஷ்பவதி ஆகிற பெண்ணுங்க ஞாயிற்றுக்கிழமை புஷ்பவதி ஆகிற பெண்ணுங்க அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தில் புஷ்பவதி ஆகிற பெண்ணுங்க கிழம செவ்வாய் ஓரிலே ஆகிறவங்க இவங்களெல்லாம் வந்து வசியம் படுத்துணுன்னு கேட்டிங்கன்னாக்கா ரொம்ப கடினமான விஷயமா இருக்கும் மற்ற டைமில் இருக்கிறவங்கள வந்து நீங்கள் வசியம் பண்ணுறது இந்த சக்கரத்தை போட்டிங்கனாக்கா ஈஸியாக வந்து அவங்கள வசியம் பண்ணி வச்சுருப்பாங்க அவங்க எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஏன்னா கேட்டால் பெண்களை பற்றி வந்து தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது பேசுனாக்கா அது வந்து ஒரு பிரச்சனை ஆகும் பெண்கள் எப்படி ஈஸியாக சொன்னாக்கா அந்த மாதவிடை தான் அவங்களுடைய மெயினான காரணமே அந்த மாதவிடை டைமில் பார்த்திங்கன்னா மூணு நாள் அல்லது ஏழு நாள்னு சொல்லியிருக்காங்க இல்லையா அந்த மூணு நாள்லேயே வந்து அவங்கள வந்து ஈஸியாக வசப்படுத்த முடியும் அந்த நிறைய பேர் சொல்கிறாங்க எனக்கு அந்த பொண்ணு வசியம் ஆகலையே நான் இப்போ தானே பார்த்தேன் ஒன்றும் அவங்களுக்கு வந்து செட்டாக வேணுவாங்க அப்படி கிடையாது நீங்கள் பிரயோகம் பண்ணுற நேரம் அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான் நீங்கள் பிரயோகம் பண்ணுற நேரத்தில் வந்து பிழையாக இருக்கலாம் தவறாக இருக்கலாம் ஆனால் அந்த நேரமாகப்பட்டது இந்த மாதிரி நேரமாக மென்சஸ் ஆக இருக்கிற நேரமாகவோ அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்க வந்து மென்சஸ் முடிஞ்சிடும் இரண்டு நாளில் மூணு நாள் இருக்கிற நாளாக இருந்தால் கூட பரவாயில்ல ஏன்னா ஏழு நாள் வரைக்கும் கொடுத்துருக்காங்க ஏழு நாள் வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் உடம்புக்குள்ளே இருக்குதுன்றதை கொடுத்துருக்காங்க அதனால் நீங்கள் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து திடீர்னு வந்து அந்த பெண் நல்லா இருந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி வந்து யாரோ வசதியம் பண்ணி வச்சுருக்காங்க யாரோ வந்து எதை பண்ணி வச்சுருக்காங்கனாக்கா அதிலிருந்து உடச்சி எடுக்கிறதுக்கு இந்த உருமாட்டு சக்கரம் கரெக்டாக வேலை செய்யும் இந்த உருமாற்று சக்கரத்தில் வந்து மூணு வகையாக இருக்குது ஒன்று பச்சோந்திய வச்சு செய்கிறது இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேரா சேராக்கொட்டை வச்சு சேரா சேராக்கொட்டைன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புருசு மண்டாட்டிக்குள்ள ஒற்றுமன்றதை கடைசி வரைக்கும் இல்லாத அளவுக்கு பிரித்து விட்டுருவோம் கொட்டை அந்த சேரா கோட்டையை வந்து நசுக்கும் போது சாறு சாறுபட்டாவே உடம்பெல்லாம் வந்து அப்படி பொங்கத்துக்கு ஆரம்பிச்சிடும் அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் அந்த சேராக்கோட்டையை வச்சே கூட சரி அதை வந்து நசுக்கி அதனுடைய பாலை வந்து ஒரு உருவமாக ஒரு பொம்மை உருவமாக போட்டு அந்த பொம்மையை வந்து நீங்கள் செய்து அவங்களுடைய பேரையும் அவங்களுடைய ஃபோட்டோவையும் அதில் வச்சு அதில் வந்து கேட்டிங்களாக்கா நம்ம வரி கும்பட்டி வரி கும்பட்டி காயவும் அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா கட்டு கொடியும் கட்டு கொடியும் சேர்த்து போட்டாங்கனாக்கா அவங்கள ஈஸியாக பிரித்து எடுத்துடலாம் நல்லா இருந்த ஒரு நல்ல நட்பாக இருந்தவங்களும் சரி நல்ல ஒரு உறவாக இருந்தவங்களும் பிரித்து சேரா சேராக்கோட்டையில் போட்டாங்கனாலும் சேரவே மாட்டாங்க இந்த ஜென்மத்தில் அவ்வளோதான் சேராக்கோட்டையில் போட்டாக்கா மாந்திரிகத்தில் வந்து வேறு வழியே இல்லைன்னாக்கா வழியே இல்லை சுத்தமாக சொல்லிடலாம் ஏன்னா சேரா சேராக்கோட்டை போட்டாங்கன்னாக்கா எட்டிக்கும் கோட்டைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா எட்டி தூரமாக தான் நிற்கணும் கிட்ட நிற்க வைக்காது தான் எட்டின்னு வாங்க எட்டி செடி வந்து வீட்டை நான் வைக்கக்கூடாது எதுக்காக வைக்கிறாங்க கேட்டீங்கன்னாக்கா அந்த வீட்டுக்குள்ளே தெய்வ சக்திகள் எட்டி போயிடும் கிட்ட ஒட்டி வராது அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா எட்டியினுடைய தாயலத்தை வந்து நீங்கள் சப்போஸ் வந்து உங்கள் பூச்செரியில் வச்சுருந்தீங்களா அது மட்டும் வெளியில் வச்சிடணும் எட்டி வரையா வெளியில் தான் வைக்கணும் எட்டி என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா தூரமாக வெட்டி வைக்கிறதுக்கு தான் எட்டின்னு வச்சுருப்பாங்க பேர் அதே மாதிரி சேரா அவ்வளோ தான் அந்த சேரா சேராக்கொட்டைன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேரா சேராக்கொட்டையினுடைய உள்ளே இருக்கக்கூடிய அந்த லிக்யூட் அதாவது கேட்டீங்கன்னா உள்ளேருந்து ஒரு சாறு மாதிரி வரும் பிசுன் மாதிரி அந்த பிசின் மாதிரி இருக்கிற சாறவை மேலே பட்டவே அப்படியே உடம்பெல்லாம் வந்து கொப்பளம் கொப்பலமாக வரத்துக்கு ஆரம்பிச்சிடும் அதை வந்து பொம்மையாக உருவத்தில் போட்டுக்காண்டி செய்தாங்கனாக்கா தீராத வியாதி எந்த வருஷத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நோயும் கரப்பா மாதிரி இருக்கும் ஒரு கொப்பளம் வரும் அந்த கொப்பளத்தை மாற்றி பார்த்ததில் கொப்பளம் கொப்பளம் வந்துக்கிட்டு இருக்கும் அதே மாதிரி கேட்டிங்களனாக்கா இவங்க இந்த சேரா கோட்டையில் வந்து ஒரு மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணாங்கன்னாக்கா சேரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து குறைவின் தான் சொல்லணும் ஏன்னு கேட்டிங்களாக்கா இன்னதான் தான் ஜாதகம் வலுவாக இருந்து ரெண்டு பேர் ஓட்டிக்கிட்டு இருந்தாலும் இருப்பாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு பரிமாற்றம் ஒரு நம்பிக்கை ஒரு சந்தோஷன்றது இல்லாத போய்டு அந்த வீட்டுக்குள்ள புரியுதுங்களா இருந்தாலும் வாழ்ந்தாலும் எதுக்குமே அந்த சம்மதமே இல்லாத மாதிரி வாழக்கூடியது தான் இந்த கோட்டையினுடைய ரகசியமான வேலை இந்த சேரா கோட்டையினுடைய ரகசிய வேலைங்களை விட விஷமூட்டியும் சேர்த்துக்காண்டி சேர்த்துட்டாங்கனாக்கா வாழவும் மாட்டாங்க சாகவும் மாட்டாங்க வாழ வைக்கவும் மாட்டாங்க சாகடிக்கவும் மாட்டாங்க அப்படி ஒரு நரக வேதனையை வாழ்ந்துட்டு போகிறதுக்கு தான் இந்த உருமாட்டு சக்கரம் சொல்லுவாங்க இந்த உருமாட்டு சக்கரத்தை வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கோ அந்த மாதிரி சேராக்கோட்டையில் செய்திருந்தால் இது வேலை செய்யாது கண்டாட்டி இப்போ சேராக்கோட்டையில் வேலை செய்கிறதுனா கேட்டீங்கன்னாக்கா வரதுஷ்ட தேவதைகளில் சக்கரத்தில் போனதுன்னா அது வேலை செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இன்னொரு சக்கரம் இருக்குது அது நான் தெளிவாக போகிறேன் நான் அந்த சேராக்கோட்டையில் செய்திருந்தாங்கன்னாக்கா இந்த சக்கரத்துக்கு செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சேராக்கோட்டை இல்லாமல் மென்சஸ் டைப்லையோ இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த கிரக தேச நேரத்தில் இந்த சக்கர கார்ட்டை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் இந்த சக்கரத்தை போட்டு இதுக்கு நாலு எலுமிச்சு மழை தான் பலி கொடுக்கணும் ஆனால் ஒரு கோழியை கண்டிப்பாக பலி கொடுத்து தேரணும் உரு சக்கரத்துக்கு பலியை கொடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த கோழியினுடைய பிளட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிளட்டிலேயே வந்து கேட்டிங்கன்னா அவங்க கால்டி மண் அவங்களுடைய என்ன பிரச்சனைக்காக கொடுத்துருக்காங்களோ ஃபோட்டோ கொடுத்துருக்கோ கால்டி மண்ணு கொடுத்துருக்காங்களோ தள்ளுபடி கொடுத்துருக்காங்களோ அது மொத்தத்துக்கு ஒன்றா சேர்த்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா கரெக்டாக வந்து ஒரு உருவ மாதிரி போடணும் அந்த உருவை உடனே அந்த உருவத்தை செய்த உடனே அந்த மண் பாத்திரத்தில் வச்சு மூடிடணும் அந்த உருவத்தை அவங்களுடைய ஃபோட்டோலாம் வச்சுட்டு அதுக்கு மேலே தான் நீங்கள் என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா நாற்பத்தி எட்டு எலுமிச்சி மரத்தை பலியாக கொடுத்து எட்டு முட்டையில் வந்து அவங்களுடைய பேரையும் அவங்களுடைய ஊர் பேரையும் அவங்களுடைய அம்மா பேரையும் அவங்களுடைய பிரச்சனைக்கு இருக்கிற பேரையும் போட்டு எழுதி இது மொத்தத்தையுமே சேர்த்து நீங்கள் எடுத்துன்னு போய் நம்ம சாம்பிராணி வாங்கிக்கோங்க வெண்கடுகு வாங்கிக்கோங்க வெண்கடுக்கோட சேர்ந்து பச்சை கருப்புரமாக வாங்கிக்கோங்க வாங்கி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா அந்த வீட்டுக்குள்ளே வந்து அப்படி இருக்குதுன்னு கேட்டீங்களாக்கா நாலு திசை எட்டு திசைன்னுவாங்களா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு தென்மேற்கு வடமே இருக்குன்னு எட்டு திசையிலையுமே உட்கார வச்சு எட்டு திசையிலையுமே அவங்கள வந்து நிற்க வச்சு உட்கார வச்சு அதெல்லாம் மொத்தம் இறக்கி ஏற்றி அவங்களை வச்சு தாண்டை வைங்க தாண்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பொருளை கொண்டு வந்து அவங்க கையாலே கொடுத்த சொல்லிட்டு அவங்களுடைய காலடி மண் எடுத்து சுற்றி எட்டு முறை தலையை சுற்றி அதில் போட்டுட்டு அந்த அகிலியை தாண்ட வச்சுட்டு அந்த முட்டையெல்லாம் எரிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து இதே சக்கரத்தால் வந்து அவங்களுக்கு நீங்கள் இது இந்த சக்கரத்தை போட்டு அந்த வீட்டுக்குள்ளே அஷ்டம் அவங்களுக்கு ஒரு தானியத்தை போட்டு கொடுத்தீங்கன்னாக்கா அது கண்டிப்பாக நல்லா வேலை சேர்த்துக்க ஆரம்பிச்சிடும் இதனுடைய உயிரூட்ட மந்திரம் அதான் கேட்டிங்கன்னாக்கா மூல மந்திரம் இதில் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது அந்த மந்திரமே பார்த்தீங்கன்னா ரம் ரம் ஓம் ஓம் முதல்ல ஓம் ஓம் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் ஓம் ஓம் ரம் ரம் அதுக்கப்புறம் இல்லை ஓம் ஓம் எம் எம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா நம நமன்னு வரும் அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா இங்கே ஸ்டார்ட் பண்ண வச்சுனாக்கா ஓம் நமச்சிவாயாங்கிறது தான் இதனுடைய கோட்சம் பீஜ கோட்சம் கோட்சம் ஓம் நமச்சிவாயான்ற எழுத்து தான் வரணும் குணப்படுத்துறதுக்கு தான் அவங்க பிரயோகம் பண்ணி அவங்கள வந்து நாசம் பண்ணுறதுக்காக வேறு மந்திரத்தை யூஸ் பண்ணிப்பாங்க சொல்ல முடியாது குணப்படுத்துறதுக்கு உண்டான மந்திரத்தை மட்டும் நான் இப்போ சொல்கிறேன் சரிங்களா ஓம் என்ற எழுத்த மேலே ஸ்டார்ட் பண்ணி அங்கேருந்து நங் நங் ஓம் ஓம் வருதுங்களா எம் எம் ஓம் ஓம்னு வரும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா சிம் சிம் ஓம் ஓம் இது வந்து பார்த்தீங்கனாக்கா ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு இது வரும் கரெக்டாக நீங்கள் பார்த்து எழுதிக்குங்க தேவை எழுத்துக்கள் வந்து சிறிய தெரியலனாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா ஜூன் பண்ணி பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்களா ஓம் நம சிவாயான்ற எழுத்து தான் வந்து இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கும் உள்ளே பார்த்தீங்களா நீங்கள் இங்கே பாருங்க நம நமன் வார்த்தைங்களா ஓம் நம நம ஓம் நம ஓம் நம புரியுதுங்களா நம ஓம் நம அப்படி தான் மாறி மாறி வரும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஓம் ஓம்ன்ற எழுத்து நமன்ற எழுத்து தான் உள்ள வந்து இது வந்து ஆணித்தனமான எழுத்த உள்ள ஏன்னு கேட்டாக்கா தலையை பிடிச்சி நிற்கக்கூடிய ஒரு வேலையாக அது நிற்கும் இந்த எலுமிச்சி பழத்தை எடுத்துகிட்டு காட்டுறாங்க நாலே நிமிஷம் பார்த்தா நீங்கள் கண்டிப்பாக பலி கொடுத்துடணும் பெரிய லெவலெலாம் நாங்கள் செய்ய விடுதில்லை ஆனால் சக்கரத்தை வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போட்டு அந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து வசியம் பண்ணி வச்சுருக்காங்கன்னாக்கா அப்போ நீங்கள் வந்து அவங்களுக்கு தெரியாமல் தான் செய்து கொடுக்கணும் அதை வந்து இது இது வந்து பழிச்சுனாலும் சொல்லக்கூடாது அது மாதிரி சொன்னீங்கன்னாக்கா அந்த வீட்டுக்குள்ளே குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் உருவாக்க ஆரம்பிக்கும் பெண்ணுன்ற ஒரு வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணாவே அதில் வந்து மறைமுகத்தையும் சேர்த்து யூஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் சொல்கிறதான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி செய்திருக்காங்க அதுக்கு இந்த சக்கரத்தை போட்டால் சரியா போட்டுன்னு சொல்லிவிட்டு அந்த வீட்டுக்குள்ள சக்கரத்தை போட்டு தகுட்டிலே வந்து சக்கரத்தை எழுதி அவங்களுக்கு வந்து அந்த நாலு பக்கம் அஷ்டபாந்தத்துக்கு கொடுங்க அப்படி இல்லைன்னு கேட்டீங்களாக்கா அவங்களுக்கு வந்து கழுத்தில் போகிறத்துக்கு கூட கொடுக்கலாம் கையில் கட்டி இது கொடுக்கலாம் இழுப்பை கட்டி இது கொடுக்கலாம் அந்த அளவிலாம் இதை செய்து கொடுங்க இதை செய்து கொடுத்தா இதுக்குண்டான பலனை வந்து நல்லா கிடைக்கும் பாருங்கள் நான் ஓம் நம நம ஓம் வந்துச்சுங்களா இங்கே பாருங்கள் இங்கே ஓம் என்று எழுத்து தான் இங்கே ஓம் நம அதே மாதிரி கேட்டால் நம ஓம் நம ஓ நான் நம ஓம்னு போட்டிருக்கோமா அதே மாதிரி போட்டுக்கணும் இந்த எழுத்துங்களை வந்து பீஜமாக பீஜ போஷோ இதெல்லாம் கரெக்டாக வந்துருப்பேன் இது சுற்றிலையும் வந்து நான் ஓம் என்ற எழுத்துக்களை தான் வரும் இதுங்களை கொஞ்சம் ஜூன் பண்ணி பார்த்துங்க அச்சாரம் கொஞ்சம் சரியாக தான் உங்களுக்கு வந்து எழுத்துக்களை வந்து நான் சாக் பீஸில் போட்டு வச்சுருக்கிறேன் அதுலேயே வந்து ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்புகள்லாம் கரெக்டாக பார்த்துக்கங்கலாம் ஜூன் பண்ணி பார்த்தீங்கன்னா சரியாக வந்துடும் உங்களுக்கு இந்த விஷயத்த செய்து கொடுத்துட்டு அவங்கள வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா அவங்க வீட்டில் நாலு திசை எட்டு திக்குன்னு சொல்லியிருக்கு இல்லையா அதை மட்டும் சொல்லிக்கோங்க செய்துக்குங்க கரெக்டாக நாலு திசைன்றது வந்து கேட்டிங்களானாக்கா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அதுக்கப்புறம் தென்மேற்கு வட மேற்குன்னு சொல்கிறாங்க இல்லையா அந்த இடத்துல வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ச வசிய செய்வனைகளிலிருந்து அவங்கள விடுபட வைக்கிறதுக்காக இதை நீங்கள் செய்து கொ இது நீங்கள் செய்து கொடுக்கலாம் நோய் பிரச்சனை தொந்தரவு இந்த உரு மாறுறது அப்போ பார்த்தீங்கன்னா ஆளுங்களை பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து பாம்பு தோல் உரி மாதிரி உடம்பெல்லாம் உரிச்சிக்கிட்டு இருக்கிறது அதே மாதிரி வந்த நோய் வந்து விலகி போகிறது இல்லை குடும்பத்தில் கஷ்ட குடும்பத்தில் வந்து ஆட்களுக்கு வந்து புத்தி சு சுவாசனை மாற்றம் ஏற்படுறது இது எல்லாமே நடக்கிறதுக்கு காரணமே இந்த உருமாற்று சக்கரம் தான் இந்த உருமாற்று சக்கரமே வந்து கேட்டிங்களாக்கா ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும் ஒரு ஆளுனுடைய ஹாபிட்டை வந்து ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணி கொடுக்குறதுக்காக மட்டும்தான் இந்த உருமாற்று சக்கரத்தை போடுவாங்க புரியுதுங்களா அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா உரு மாற்றத்தில் வந்து உரு மாற்றமாக மாறாது அவங்களுடைய சிந்தனை அறிவு மாறிவிட்டாவே போதும் எல்லாமே மாறி அவங்களுக்கு வந்து எந்த விதமான நன்மை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும் அதனால் இதை நீங்கள் செய்து கொடுங்க அவங்களுக்கு உன்னால் நல்ல பலனை கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் எட்டு மட்டும் சொல்லியிருக்கிற நாற்பத்தி நா எட்டு மட்டும் சொல்லியிருக்கிற நாற்பத்தி எட்டு இருலட்சம் தான் வாங்கணும் அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா கோழியில் வந்து எந்த கோழியாக இருந்தாலும் பண்ணல பெண்ணாக இருந்தாக்கா ஆண் கோழியை யூஸ் பண்ணுங்கள் ஆணாக இருந்தால் பெண் கோழியை யூஸ் பண்ணுங்கள் அந்த பிளட்லேயே வந்து என்ன பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த வேலையை செய்து கொடுங்க அடுத்தது வந்து அந்த சேரா கொட்டையால் செய்யப்பட்ட மாந்திரிகத்துக்கு உண்டான வழி எந்த வழியை செய்யலான்றதை மொல்லமாக தான் சொல்ல முடியும்னு கேட்டாக்கா அது பெரிய சப்ஜெக்டை போகிறதுனால அது என்னால் உங்களுக்கு சீக்கிரத்தில் போட்டு கொடுக்க முடியாது இது சக்கரத்தை போடுங்க அப்படி வந்து வசியம் பண்ணி வச்சுருக்கணும் அப்படி வியாதியை பண்ணி வச்சுருக்குறவங்களோ அப்படி வந்து பிரச்சனையை மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்களோ அப்படி வந்து தின தினமாக துடிச்சிக்கிட்டு இருக்கிறவங்களோ உயிருக்கு போராடிக்கிட்டு வந்து இந்த சக்கரத்தை போட்டு உடனுக்குடனே க்ளீன் பண்ணி கொடுங்க அவங்க குடும்பத்தில் நல்லது நடக்கட்டும் நல்லபடியாக நடக்கட்டும்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்